இருக்க உன்னுடைய சாமியானவர்கள் அடடா என்ற வங்கும் பங்காளிகளை காரணம் சொல்ல எதிர்பார்த்து இருக்கிறாங்க.
ஆமா. சரி. ஆமா. அடட. ஏ.
இப்படி இருக்க எங்க வாச்சலூர் கிராமத்துல வங்கும் பங்காளியா அவர்களும் தானே யாரும் அப்ப ஒன்று கூடி பெரிய வீட்டுல
ஆமா. ஆமா.
ஆ அண்ணா
அடே தம்பி ஏண்டா
ஏனுங்க அண்ணா? அண்ணா
ஒரு சம்பிரதாயம் உன்னத்தறி என்னத்தறி கலதிய தும்பத்தறின்னு சொன்னா போல நம்ம வங்கும் பங்காளிய பன்னிரண்டு வீட்டுக்கார இருந்து என்ன பிரயோஜனம்?
அண்ணா சொன்ன விவகாரம் ஏனுங்க அண்ணா?
ஏன்னா
ஏய்
அண்ணா
ஓ
அப்பாரு தோணி,
ஆமா
ஆ.
அப்பன் தோணி, இப்ப நாம தோணி, எத்தனையாச்சு?
ஆமா. அண்ணா
மூணு தோணி ஆச்சு. ஆமா.
இனி நம்ம பசங்க தோணி
ஆ
நாளாய் போயிருமுண்ணா.
இப்ப நாளாய் போச்சு போ.
ஆமா அண்ணா.
ஆமா ஆமா.
ஆனா அதுல கங்க கூட சரிக்க முடியல.
ஆ.
முடியல.
ஏனுங்கண்ணா ஓனி வச்சல சரிக்க முடியுமா?
ஏய் தலை கட்டுறோம், தலைமுறை நாளாய் போச்சு.
தலை கட்டுங்களா? ஆமா ஆமா அண்ணா.
அப்படி நாளான போதிலுமே அவர்களை ஏதொன்னும் பண்ண முடியல.
அண்ணா உண்மைதானுங்க அண்ணா.
அதனால இப்ப பாரு, ஒரு சம்பிரதாயம் நம்ம மகன் மாந்திய பணம் கட்டலாம் நடந்தது தாமரையை கல்யாணம் பண்ணணும்.
ஆ. அண்ணா. ஆமாங்க அண்ணா. ஆ.
நாம எத்தனையோ வாதகமெல்லாம் செய்து பார்த்தோம்,
செய்து பார்த்தோம்,
உண்மைதான் அண்ணா.
ஒண்ணும் பண்ண முடியல.
முடியல.
ஆமாம்.
இப்ப இவர் ரெண்டு பேரும் காசி பண்ணாமலும் தேவர்வாழம் தேவலாத்துல போய் வரமானது வாங்கிட்டு வந்து
வாங்கி வந்து
ஆமா.
தாமரை வாங்கி வந்த வரத்தின் பிரகாரம் கர்ப்பமாக இருக்கிறான்னு சொல்லி ஏண்டா
அடட அண்ணா.
ஆ
நம்மளையே சீமந்தத்தை கூப்பிடுறாங்க, போலாமா வேண்டாமா?
ஏ.
ஏன்னா என்னதான் இருந்தாலும் நாலு பேர் என்னவாங்க,
ஏ.
அதான் கேட்டேன், போயாகணும்.
நாம கண்டிப்பா போய் ஆகணும். அட என்னவா பங்க பங்காளி இத்தனை பேர் இருந்தாங்க, அட ஒரு இந்த ஒரு பலகாரம் கொண்டு வந்து கொடுக்கல, ஒரு வாழைக்காய் ஒண்ணு கொண்டு வந்து கொடுக்கல, கேவலமா பேசுவாங்கன்னா.
ஆமா. ஏ. ஏ. அண்ணா வளகாப்புக்கு போகணும்னா நம்ம
அதனால
ஏய்
ஓ
பத்தபடியா கொண்டுட்டு போகணும்.
போலாம்னு சொல்றேன்,
ஆமா.
ஆமா
போன கூட நாட்டு பக்கம் பேசுவாங்க.
ஏ.
ஆமா
அப்படி வளகாப்புக்கு நம்ம மீறி போனோம்னா மணியன் குறிச்சியை ஆளக்கூடிய மணிக்குழந்தாக்கும் என்ற மக்கமார்கள்
அண்ணா.
சரி
ஆமா.
பாச்சலோ பங்கும் பங்காளிய மூக்க புடிச்சிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி
ஏ. அண்ணா.
ஆமா
நம்மள கேவலமா பேசுவாங்களா?
அப்படின்னு தான் நாலு பேர் பேசுனா
ஏனுங்க அண்ணா?
பேசுவாங்க.
பேசட்டும், அதுக்கோசம் நாம விட்டு கொடுக்க முடியுமா?
ஏய் தனக்கு ரெண்டு கண்ணு போனா பரவாயில்ல, எதிரிக்கு ஒரு கண்ணாவது போகணும்னா நாம நாமனுடைய வளகாப்புக்கு போன மாதிரியும் இருக்கணும், வளகாப்புல கலந்துகிட்ட மாதிரியும் இருக்கணும்.
ஏண்ணா? அண்ணா. ஆமாண்ணா. ஏ. ஆமாண்ணா.
பிற்பாடு நாம் பண்ற வேலை பாடுறா அப்படி என்று வந்து பங்காளி அவர்கள் தானே குத்துமல்லாதானே ராஜார் குத்துமல்லா
ஏண்ணா?
ஆனே
ஒரு கோடி யோசனையே யோசனையே
ஒத்து நல்ல ஒத்து நல்ல ஒத்து நல்ல ஒரு கோடி யோதனையே கண்ணே யோதனையே.
தான் நினைத்தான் தான் நினைத்தான் பிள்ளை பார்த்து
நானே நானே
பலகோடி யோகானையே யோகானையே
ஐயா பாத்து நல்ல நானே பாத்து நல்ல பாத்து நல்ல பலகோடி யோசனையே கண்ணே யோசனையே.
தான் நினைத்தார் தான் நினைத்தார். சாமி முத்து நினைச்சாங்கோ ஒரு கோடி யோதானையே சாமி பார்த்து நினைச்சாங்கோ பலகோடி.
சரி.
யோசனையா.
என்ன இருந்த போதிலும் வளகாப்புக்கு போக வேணும்னு சொல்லி எங்கு வங்கும் பங்காளிகள் தானே நீராடி நீர் உறிஞ்சு நேமனஸ்தியோடு பயணமாகறாங்க.
ஆமா. அடடே. சரி. ஆ ஆமா.
அப்படி பயணமாகி எங்க வாச்சலோர் பங்கும் பங்காளி வடையந்த கட்டக்காரர்களும் தானே பொன்னி வளநாடோடி கண்ணே
அடடே. ஆமா. ஆமா.
காட்டு வராங்க கண்ணே
பொன்னி வளநாடு அண்ணா
அவள சுவாமி வளநாடு தேடியல்லோ கண்ணே பங்காளியோ கண்ணே
வளநாடு தேடி அண்ணா கண்ணே.
அவள சுவாமி சாமியால கண்டாகன்னாரே அமரஞ்ச குதிரேனோ வாரே பங்காளிகள் வாய் காஞ்சோ.
சரி.
இப்படி பங்கும் பங்காளிகள் வருகின்ற பொழுது அடாடா நேரம் நேரம் ஆகிட்டு இருக்குது.
வாரபோது ஆஹா ஆமா
உள்ள என்னோட பங்கும் பங்காளியை காரணம் சொன்னேன்.
சொல்லு.
அப்ப குன்னுடையா கவுண்டர் வழி மீது விழி வைத்து வரும் வழி காத்திருக்கிறாங்க.
ஆமா ஆமா ஆஹா
அப்படி வரையில குன்னுடையா கவுண்டர் ஓடி ஓடியாந்த அண்ணா அண்ணோ பருவாங்க அண்ணா என்று சொல்லி வருக வச்சு
முடியாது. ஆ என்று சொல்லி வரச கொண்டு மன்னா
இருவாங்க அண்ணானே என்பவரோட
என்று சொல்லி இந்த மூடன் கண்ணத்தான
மண்ணேரத்தில் அவங்க திண்ணையிலே பொன்னேரத்தான் பவிரத்தேம்
மன்னரத்தோடிலே ஒன்னர தங்கல பாய்
அவரங்கோ என்று சொல்லியாம் அசரங்கோ தான் மீறித்தார்.
அவருங்க என்று சொல்லி ஆசனங்கள் கண்ணத்தான்
அண்ணா உட்காருங்க என்று சொல்லியாம் உபசரணம் செய்தாங்கோ.
உபசரணம் செய்தார்கள்.
அண்ணா இந்த
ஆம்.
சரி.
மருதோ வச்சுத்தாரத்தே இருவங்க நான் இன்பம் மூடே.
சரி.
அப்ப வங்கும் பங்காளிகளே உட்காருங்க நான் உபசாரணே.
அடரே.
இப்படி இருக்கு.
ஆம்.
ஆனால் சிவக்குழந்தா கவுண்டர் மலைக்குழந்தா கவுண்டர் பார்த்தாங்க.
ஆமாம்.
ஆனா அதிக வழியான நேரம் ஆயிட்டு இருக்குது, தாமரையை கொண்டுட்டு வாங்க என்ன சொல்லி தகவல் சொல்லுகின்ற பொழுது அந்த வளநாட்டு மாளிகளை ஆசாரம் ஜாவடிகள் தானே பட்டங்களை எல்லாம் எடுத்து வச்சு ரெடியாக இருக்குது.
ஏ. ஆமாம். ஏ. சரி. ஆமாம். சரி. ஆம். அடரே. சரி. ஆமாம்.
அப்ப நங்க முதலிகள் தானே ஆசாரம் ஆசாரோ ஆசாரத்தே ஆசாரத்தே
ஆமாம். அம்மா
அழைத்து வர அழைத்து வர தவாரையே
ஆமாம்.
கூட்டி வர கூட்டி வர
ஆமாம்.
அழைத்து வர அந்த கூட்டத்தார் முன்னாலே கூட்டி வாரார்.
சரி. தாமரையே.
கூட்டி வந்து அமர வைத்து ஆனால் பத்தும் ஜபையறிய பாளையத்தாரும் தானே
அடரே. ஆம். ஆமாம்.
பிள்ளையார் பிடித்து வைத்து, ஆனால் அருமை பெரியவர்கள் தானே.
சரி. ஆம். சரி.
ஆனால் அந்த வளகாப்பு ஜீவனத்துக்கு தானே பூசை முடிச்சாங்க நேரம்.
ஆமாம். அடரே. வேலையிலே.
இப்படி பூசையாக முடிக்கிறாங்க.
ஆமாம்.
கணபதிக்கு நீர் விழாவி பூசைகளை எல்லாம் முடிக்கிறாங்க.
ஆமாம்.
அடுத்தபடியாக எங்க அண்ணன் கொடி தாமரை அருணகிரி வனமானுக்குத்தானே
சரி. ஆமாம். அடரே.
ஆ.
பொட்டிட்டு பூ வச்சு பாக்குறாங்க.
சரி. பூ வச்சு பாக்குறாங்க.
பேழை மயிலுகிற தாமரையே ஆனால் அமரே மக்களை பெற்று மகிழ்ச்சியாக வாழ வேணும்னு சொல்லி அப்ப தாமரைக்கு கையில வளையலானது ஓடுகிறாங்க.
ஆ. சரி. வாழ வேணும்னு சொல்லி. ஆமாம்.
இப்படி வளகாப்பு சீமந்தமானது பொட்டு வச்சு பூ வச்சு வளையல் போட்டு பெத்தம் பெரியவர்.
சரி. ஆமாம்.